ரஜினியை வந்து எம்ஜிஆர் ராமாவரம் தோட்டத்தில் வந்து அடிச்சாரு. அவர் வந்து நடிகை லதா கிட்ட வந்து அத்து மீறினதுனால எம்ஜிஆர் வந்து அவரை அடிச்சாரு. அது வந்து உங்க அந்த வதந்தியில சம்மந்தப்பட்டு உங்க பேர் தான் வந்து ரொம்ப வருஷமா அடிபட்டு இருக்கு. இந்த பேர் சொல்றது
பாவம், அவரை பத்தி வேற எதுவுமே சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறாங்க. ஏதாவது சொல்லணும் ரஜினி மேல இப்படிதான், அந்த மாதிரி தான். இதுக்கெல்லாம் ஒரு பூதாந்திரமே கிடையாதுங்க.
இல்ல, அது அந்த மாதிரி நடந்தது. அவர் ஒன் சைடா உங்க லவ், அதனால தான் லதான்ற பேர் உள்ள ஒரு
அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லை. அதை பத்தியெல்லாம் நான் பேச விரும்பல.
ம் ம்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ரஜினி நல்ல மனுஷன், ரொம்ப சிம்பிளானவர். எவ்வளோ பெரிய புகழான உச்சியில இருந்தா கூட ரொம்ப அவர் ஃபர்ஸ்ட் படம் நான் நடிக்கும்போது பார்க்கும்போது இப்போவும் இருக்காரு. நல்ல குடும்ப நண்பர். அவங்க வீட்டில் ஏதாவது நவராத்திரி கொலு அது இதுனா லதா ரஜினிகாந்த் எனக்கு கூப்பிடுவாங்க, நானும் போவேன். என் வீட்டில் விசேஷம்னா அவங்களும் வருவாங்க. என் ரெண்டு மகன்கள் எனக்கு, கார்த்திக், ஸ்ரீனிவாஸ். ஸ்ரீனிவாசுக்கு ரஜினின்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு குடும்ப நண்பர்களாக இருக்கும்.
தொடர்ந்து அவர் மேல அந்த விமர்சனமே வச்சிட்டு இருக்கவங்களுக்கு நீங்க என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்க?
அவங்க பொழப்பு நடத்துறாங்க, அதுக்கு நான் என்ன சொல்றது?
ரஜினிகாந்த் அவர்கள் உங்களை பார்க்க வந்திருக்காருன்னு உடனே கூப்பிட்டுனாரு. கூப்பிட்டு ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாரு. மணி எல்லாம் பார்த்தா அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் இருக்கும். என்னென்ன ரஜினிகாந்த் வந்திருக்காரு உங்களை பார்க்கணும். இல்ல இல்ல, அவருக்கு முக்கியமான விஷயமா வந்தாரு, பேசியிருந்தேன். சில அறிவுரெல்லாம் சொன்னேன், சண்டை இப்படி போடணும், எப்படி நடிக்கணும் அப்படின்லாம் சொல்லி விட்டு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்க சொல்ல, உடம்பு நல்லா பார்த்துங்கன்னு சொன்னேன், அறிவுரெல்லாம் சொல்லி கொடுத்தேன்னு சொன்னார் அவர். ரஜினிகாந்த் அவர்கள் சினிமாவில் ரொம்ப பேரு புகழும் நல்லா வருவாரு, அது எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார் அவர். தீர்க்கதரிசி மாதிரி சொன்னார். அதே மாதிரி நடந்தது இல்லையா? புரட்சி தலைவர் ரஜினிகாந்தை அடிக்கவே இல்லை, யாரும் அடிச்சு பார்த்ததில்லை. ஏதோ பார்த்த மாதிரி இவங்க எல்லாம் பேசுறாங்க, அப்படி இப்படி அடிச்சாங்க கொண்டாங்க. லதாவை காதலிச்சதின் காரணமாக ரஜினிகாந்துக்கு தண்டனை கொடுத்தாரு எம்ஜிஆர். நான் ஒரு பேப்பர்ல படித்தேன். இதெல்லாம் பொய்.